வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். இன்னத்த தேதி பார்த்தீங்கன்னா பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இதில் முக்கியமான தகவல் என்னங்கன்னா, நிறைய பேர் ஏன் வீடியோ சேல்ஸ் வீடியோவை காணோம், என்ன வேறு அப்படின்னு க வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு ஒரு தகவல் காத்து இந்த வீடியோ போடுறேன். இந்த மாடு இப்போ காட்டுற மாடுகள்லாம் இதெல்லாம் வேறவங்க அடித்தவரையில் இருக்குது, வித்தாச்சு, வித்த மாடுக்குது. நம்ம அந்த வீடியோ வச்சு வாய்ஸ் போட்டு சொல்லிடலாம். சாமி ஐயப்ப மலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் வீடியோ எடுத்து போடுவனுங்க. கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை திறந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள், பாருங்கள். மழை போயிட்டு வந்ததே வீடியோ வரும். எத்தி எப்போ எப்போ போகிறேன் எப்போ வருவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்பாங்க. அது வீடியோ நிறைய எடுத்து போடுவேன். உங்களுக்கு ஐயப்ப மீடியாவில் நிறைய எடுத்து போடுறேன், பாருங்கள். நாளைக்கு தான் கிளம்புறோம், பதினெட்டாந்தேதி, மூணு நாள். அப்புறம் வந்துட்டு அப்புறம் மாடு வாங்கி அப்புறம் அந்த மாதிரி தான் எனக்கு வரும். அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக தெரியும் மழை போகிறது இதெல்லாம் சொன்னது. அப்புறம் நான் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு மாடு தேவையான மாடுகள் கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து வீடியோ வரும். அதுக்கடையில் டெய்லியும் வீடியோ வந்தாலும் வரலாம். அது நாளைக்கு கூட ஒரு பக்கம் ஒரு ஒரு பண்ணைக்கு எடுக்கலாம்ட்டு இருக்கிற வீடியோ அப்படி வந்தால் அந்த வீடியோ வந்தால் வரும். இல்லை ஐயப்ப மீடியாவுக்கு பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கம்மியான ரேட்டில் மாடுக போடுறேன். இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா கொடுத்தாச்சு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாடுகளை காட்டினீங்களே என்ன அப்படின்னு நான் ரெக்கார்டு போடலான்னு போட்டு அந்த வீடியோவை எடுத்து இப்போ வந்து நான் பேசுகிறேன், அவ்வளோதானே தவிர இந்த மாடுகளை கொடுத்து மாடுக்குதே. வீடியோ தொடர்ந்து போட்டே அதை இருப்போம். ரெகுலராக வந்து நம்ம சேல்ஸ் வீடியோ அதுக்கெல்லாம் போட்டே இருப்போம். இதில் இந்த வீடியோவில் சரி வாய்ஸ் கொடுக்குறது கொடுக்குறோம், ஒரு தகவலுள்ள பயனாக இருக்கட்டும். ஏன்னா நான் ஷார்ட் வீடியோ போட்டால் எத்தனையாக இருந்தாலும் அது வந்துங்க புது நண்பர்கள் வருவாங்க, பழைய பேர் பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சரி வீடியோ என்ன சேல்ஸ் வீடியோ காணோம் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக இன்னும் அஞ்சாறு நாள் ஆகும் வீடியோவுக்கு, அப்புறம் தான் வீடியோ வரும். ராதாகிருஷ்ணன் சாரில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராதாகிருஷ்ணன் லைக் பண்ணி வச்சிங்கன்னா ஃபார்ம்ஸை நான் போடுற வீடியோ அப்போதைக்கு தான் உடனுக்கு உடனே வரும். முடிஞ்ச அளவுக்கு மழைக்கு வேறு மறுக்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி என்ன மழை பெய்யுது, இப்போவே நல்ல மழை இதை பேஞ்சிருக்குது. நம்ம இடம் இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்கிறதே அதை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்த தகவல் என்னங்கன்னா, நிறைய பேர் செனை களையிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறையா பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேட்டிருந்தாங்க. நான் மருத்துவ தகவலெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடுறது கண்டிப்பாக வந்து அப்போதைக்கு தான் எனக்கு வந்து அந்த மைண்டை நினச்சி நம்ம என்ன ஊற்றணுமோ அதை பார்த்து அங்கே இருக்கிற மருந்து போட்டாவில் வச்சு தான் நான் வீடியோ போடுறது. அதை ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேட்டிங்கன்னா அது டக்குன்னு நம்மளுக்கு அவ்வளோவாக தெளிவாக வராது. ஒன்று கிடக்க ஒன்று உயிருள்ள ஜீவனுக்கு செய்கிறது நம்ம சொல்ல முடியாது, தெளிவான விளக்கங்களாக தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்லியிருக்க மாட்டேன். போகணுன்னா ரெண்டு மூணு நாளைக்கு எடுக்கிறது வந்து கொஞ்சம் டைட்டு தான்.
ஒரு நாலு நாள் கரம்பிச்சுட்டா கூப்பிடுங்க. அப்புறம் எந்த மாடு வேணாலும் தர்றேன், என்ன வேணாலும் பண்ணி தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு கன்றுகள் முடிஞ்ச அளவுக்கு உண்டான சொல்லி வீடியோ போடுறோம். வாங்கிட்டு போகிற நண்பர்களும் பக்கம் பண்ணிக்கலாம். செனை எப்படி கலையுதுன்னா மனசார சொல்லணுங்க, செனை மாட்டுக்கு எள்ளு புண்ணாக்கு போடவே கூடாது. அது ஒருத்தர் வாதமே பண்ணார், என்னென்னு எள்ளு புண்ணாக்கு போடுறதுனால எந்த தப்பும் இல்லைங்க, நாங்களாம் ஆரம்பத்துலேருந்தே போட்டுகிட்டே இருக்கிறோம் கன்று போட வரைக்கும். அதை நம்ம ஒரு ஃபோனில் வர்றதால வச்சு நம்ம அதை உறுதி பண்ணவே முடியாது. எள்ளு புண்ணாக்கு எக்காரணத்தை கொண்டு மாட்டுக்கு போட்டோம்னா எங்கள் ஏரியாவில எள்ளு காடு, எள்ளு செடி இதெல்லாம் எதுவுமே விட மாட்டாங்க. ஒன்று கரும்பு சக்கரை, கோந்தலை, இந்த ஹீட்டுள்ள பொருள்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இளஞ்சன மாட்டுக்கு கோந்தலை திங்கிற மாடுகள்லாம் நாங்கள் மொதல் போடணும்னா ரெண்டு மாதத்துலேருந்து போ பிறந்தா பிடிச்சி கோந்தாலையாக திங்கிட்டு இருக்கிற மாட்டுக்கு ஒன்றும் பண்ணாது. கோந்தாலைன்னா இந்த கரும்பு வெட்டி போட்டு மேலே இருக்கிற சோகை, அது ஒன்றும் பண்ணாது. ஆனால் அப்போ தான் புதுசாக கொண்டு கோந்தாலை போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கண் அபாலேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாட்டுக்கு மாடு மெயினாக வந்து பாஞ்சிக்கவே கூடாது. ஒன்றுக்கு ஒன்று இன்னொரு வீடியோ தெளிவாக எடுத்து போடுறேன் பாருங்கள். இந்த சைடு இப்போ மாடு தெற்கு பார்த்து நிற்குதுன்னா லெஃப்ட் ரைட் இருக்குதுல்ல, இந்த ரைட் சைடு கண்ணுக்கு தான் கை வச்சு இப்படி இந்த சைடு சும்மா மேலே வச்சு கையை அமுத்தி அமுத்தி பார்த்து இந்த கண்ணு முட்டுறதெல்லாம் நான் கூட ஒரு மீடியா போட்டிருந்தேன். அப்படி பார்க்குறதுல அந்த சைடு சத்துன்னு மாடு ஏற்றிருச்சுன்னு வச்சுக்கோங்க. மாடு முட்டை வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வயிற்றுக்குள்ளே கண்ணு ஒளிஞ்சிக்கு, மாடு பார்த்து எக்கிக்க அப்படியே. ஆனால் யதார்த்தமாக நிற்கிறப்ப சத்துன்னு அடிச்சிருச்சுங்கன்னா அதில் வந்து கண் அபாலேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது நம்ம உள்ளே கொடுக்குற மருந்தில் நம்ம மடி பிரச்சனைக்கு இதெல்லாம் ஒரு லைட்டான மருந்துக்கு அப்படியே போட்டு வந்தோம்னா ஒன்றும் பண்ணாது. அப்புறம் இந்த உனி ஊசிக்கு பயன்படுத்துகிற ஊசிகள், மேலே தொடவர மருந்துகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் கொடுத்துக்கணும் செனை மாடுங்கண்ணா. ஏன்னா செனை வந்து உள்ளே இருக்கிறதுனால நம்ம அதை பக்குவமாக பார்த்து கொடுத்துக்கோணும். இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா இந்த மேலே தொடவர மலங்கு மருந்து அதையும் பார்த்து கொஞ்சம் கட் பண்ணி செய்யணும். டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கள். டாக்டரே சொன்னாலும் நம்ம அனுபவத்தில் என்னமோ அதை நம்ம முக்கியமாக கடைப்பிடிச்சாதான் மாட்டுப் பண்ணையில் லாபம் ஏற்ற முடியும். அது ஒரு தகவலுங்க. இன்னொரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரி பூச்சி மாத்திரை நான் இப்போ என் வீடியோவில் நான் எப்படி போடுவேன்னா கன்று போட்டதையும் மூணே நல்லா கீரி பூச்சி மாத்திரை போடுங்க. நீங்கள் அது வரைக்கும் உங்கள் ஈத்து கட்டித்தோரையில் மூணு ஈத்து கறந்துருக்கு. நாலாவது ஈத்துக்கு நீங்கள் மூணாவது நாள் கன்று போட்டதையுமே அந்த கீரி பூச்சி மாத்திரை மாட்டுக்குன்னு கேட்டால் கொடுப்பாங்க. கம்பெனி அப்படின்னு நல்ல மாத்திரையும் வாங்கிக்கிறது பத்து ரூபா அஞ்சு ரூபா வித்தியாசம் பார்த்து வாங்கினோம்னா அப்புறம் அது சரி இருக்காது. கவர்மெண்ட் பார்த்தா நம்ம கடையிலே வாங்கிக்கலாம். விலைக்கு மெடிக்கல் வாங்கி ஒரு மூணாவது நாள் கொடுத்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு கண்டிப்பாக வந்து ஏழு லிட்டர் வரும். உங்கள் இருந்த மாடே ஒன்றாச்சுங்களா. செனையில் வந்து ஏழு மாதத்தோடு விட்டாத்த அடுத்து ஈத்து கறவை நல்லா தெளிவாக வரும். அது ஒன்றுங்க.
இன்னொன்று வந்து சென மாட்டுக்கு கீரி பூச்சி மாத்திரை போடலாமா வேண்டாமா, அது ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் நிறைய இருக்குது. கடையிலேயே வந்து கேட்டால் அவங்க கரெக்டாக கொடுக்குறாங்க, சென மாட்டுக்கு போடலாம்ங்கிற மாத்திரையை கொடுக்குறாங்க. அந்த மாத்திரையை வாங்கி நம்ம டாக்டருக்கு காமிச்சாலும் போடுங்க பிரச்சனை இல்லைம்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்குன்னா அது வேண்டாம். நம்ம சொ சொந்த அனுபவத்தில் ஊசி மாத்திரை கொடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ எங்களுக்கு வர டாக்டர் பார்த்து என்ன சொல்கிறாருன்னு, கழியுது இல்லைங்க, கழிச்சல் அதிகமாக இருக்கையில் கழிச்சல் ஊசி மருந்து கேட்கலின்னா அப்போ பூச்சி மாத்திரை கொடுத்துருங்க அப்படிங்கிறாரு. ஆனால் கீரி பூச்சி மாத்திரை கொடுக்குறப்ப மாட்டுக்கு எந்த விதமான இடக்கும் இருக்கக்கூடாது. வயிற்றுலையோ கழிச்சலோ அந்த மாதிரி சொல்கிறேன், கழிச்சலோ காய்ச்சலோ எந்த நோயும் இல்லாமல் மாடு ஆரோக்கியமாக இருக்கிறப்ப அந்த கீரி பூச்சி மாத்திரை வந்து நம்ம கொடுக்கணும். அதனால் அதை க கவனமாக பார்த்துக்குங்க. மெயினாக மாடுகளுக்குள்ளே கட்டுறது ரெண்டு, மாடு வண்டியில் ஏற்றி இறக்கையில் கீழே விழுகிறது மூணு, செக் பண்ணுறவங்க தெரியாமல் சொல்கிறது. நன்றி, வணக்கம். இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும், அப்புறம் தான்.